कमलाकुचचूचुककुङ्कुमतो नियतारुणितातुलनीलतनो।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு ஏழுமலையான் பகுதி எட்டு. தலையில் ரத்தம் தொடர்ந்து வழிந்து கொண்டிருந்தது. காயம் அதிகமாக வலித்தது. அதை சகித்து கொண்டு ஸ்ரீனிவாசன் நீண்ட தூரம் அந்த காட்டுக்குள் நடந்தார். அப்போது தேவகுருவான பிரகஸ்பதி அங்கே வந்தார். ஸ்ரீனிவாசனை வணங்கினார். நாராயணா, கலியுகத்தில் மக்களை பாதுகாக்க தாங்கள் பூலோகம் வந்துள்ளீர்கள். ஆனால் அந்த களி கடவுளாகிய உங்களையே விட்டு வைக்கவில்லையே. தங்கள் தலையில் இரத்தம் வழிவதைக் காண சகிக்காமல் தேவலோகத்திலிருந்து ஓடோடி வந்தேன். எருக்க இலையில் ஆலமரத்து பாலை கட்டி புண் இருக்கும் இடத்தில் வைத்து கட்டுங்கள். விரைவில் இந்த காயம் குணமாகிவிடும் என்று சொல்லிவிட்டு விடைபெற்றார். பாருங்களேன், கலியுகத்தில் பரமாத்மாவே அடிவாங்கி கஷ்டப்படுகிறார் என்றால் சாதாரண ஜனங்கள் ஆன நமக்கு ஏற்படுகிற கஷ்டத்தை பற்றி ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? ஸ்ரீனிவாசன் நடையை தொடர்ந்தார். காட்டில் ஓரிடத்தில் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா என்று பாடும் குரல் கேட்டது. அது ஒரு பெண்ணின் குரல். ஸ்ரீனிவாசன் தன்னை யாரோ நினைத்து பாடுகிறார்களே என்று மகிழ்ச்சியுடன் குரல் வந்த திசை நோக்கி நடந்தார். ஒரு குடிசையில் விளக்கொன்று எரிந்து கொண்டிருக்க நடுத்தர வயது பெண் ஒருத்தி கிருஷ்ணகானம் இசைத்து கொண்டிருந்தாள். தன்னை நினைத்து பாடும் அந்த பக்தை யாரென்று அந்த பரமாத்மாவுக்கு தெரியாமலாயிருக்கும். ஆனால் மானிட அவரா அவதாரம் எடுத்து வந்து விட்டாரே. அதற்கேற்ப வகையில் தன் இயல்பை மாற்றிக்கொண்ட அவர் தன்னிலை மறந்து ஏதும் அறியாதவராய் அம்மா அம்மா என்று அழைத்தார். இந்த குரலை கேட்டதும் உள்ளிருந்து வந்த அந்த பெண்மணிக்கு இதயம் இதயத்தை பிசைவது போல இருந்தது. ஆ, இது என் குழந்தையின் குரல் அல்லவா? துவார துவாபரா யுகத்தில் இவன் என் வயிற்றில் பிறக்காத பிள்ளையாக என் வீட்டில் வளர்ந்தானே. இவனை பெற்றவளை விட என்னைத்தானே இந்த அந்த யுகத்திலும் இந்த யுகத்திலும் உலகம் கொண்டாடுகிறது. ஆ, அப்படியானால் அவன்தான் இவனா? அவள் வெளியே ஓடி வந்து பார்த்தாள். ஆம், அதே முகம், அதே நீல வண்ணம். இவன்தான் நான் வளர்த்த கண்ணன் என்னும் செல்லப்பிள்ளைதான் இவன். எனக்கு அந்த பிறவியில் நடந்தது இவனை பார்த்தது முழுமையாக நினைவுக்கு வந்துவிட்டது. கடந்த துவாரபா துவாபரா யுகத்தில் இவன் மதுராபுரியில் பிறந்தான். இவனது தந்தை இவனை கூடையில் சுமந்து கொண்டு யமுனை நதியை கடந்து மறுகரையில் இருந்த ஆயர்பாடியில் வசித்த என்னிடம் ஒப்படைத்தார். இவன் நாராயணனின் அவதாரம் என்று சொன்னார். இவன் நீல வண்ணத்தில் இருந்ததால் இவனுக்கு கிருஷ்ணா என்று பெயர் சூட்டினேன். கிருஷ் என்றால் நீலமேகம் என்று பொருள். அந்த கிருஷ்ணனின் குழந்தை பருவ லீலைகளை நான் சுகித்தேன் என்று நினைத்தவள் அவரை உள்ளே அழைத்தாள். மகனே வா, உன்னை தாலாட்டி எத்தனை நாளாகிறது. பல்லாயிரம் ஆண்டுகள் கழிந்து இப்போதுதான் உன்னை பார்க்கிறேன். நான் யார் என உனக்கு தெரிகிறதா? ஐயோ, இது என்ன ரத்தம் என அலறினாள். ஸ்ரீனிவாசனாகிய நாராயணன் சகலமும் அறிந்தவர் என்றாலும் மானிட பிறப்பாக வந்துவிட்டதாலும் பக்தர்களுக்கு சோதனை தருவதில் இன்பம் கொண்டவன் என்பதாலும் ஏதுமே தெரியாதவர் போல் நடித்தார். அம்மா, தாங்கள் யார்? நான் ஒரு வழிப்போக்கன். இந்த காட்டில் உள்ள புளியமர பொந்தில் தங்கி தவமிருந்தேன். இந்நாட்டு மன்னனின் பணியால் என்னை அடித்து விட்டான். நான் இருப்பதை அவன் அறியவில்லை. அதனால் அவன் மீது தவறில்லை என்றவர் நடந்த விவரங்களையும் பிரகஸ்பதி சொன்ன மருத்துவம் பற்றியும் சொன்னார். சற்று நேரத்தில் அந்த பெண் எருக்கிலை பறித்து வந்து ஆலம்பால் எடுத்து இலைக்குள் வைத்து அதை ஸ்ரீனிவாசனின் நெற்றியில் கட்டினாள். ரத்தம் வழிவது குறைந்தது. அவரை தன் மடியில் வை படுக்க வைத்து, மகனே, ஸ்ரீமன் நாராயணனாகவே என் கண்ணுக்கு தெரிகிறாய். மேலும் கிருஷ்ணாவதாரம் எடுத்தபோது நான் யசோதை என்ற பெயரில் உன் தாயாக இருந்ததை அறிவாய் அல்லவா என்றார். ஸ்ரீனிவாசனை நெற்றியில் உள்ள காயம் வேதனைப்படுத்தினாலும் அவள் சொன்ன கதையை கேட்டு சுவாரஸ்யமாக கேட்பது போல நடித்த ஸ்ரீனிவாசன் வலி குறைந்து விட்டது போல் பாவனை காட்டினார். மகனே, நான் அன்று கேட்ட வரத்தை கொடுக்கத்தானே இன்று வந்திருக்கிறாய் என்றாள் அந்த பெண். அம்மா, என் பெயர் ஸ்ரீனிவாசன். நான் யார் என்று எனக்கே புரியவில்லை. தாங்களோ துவாபரா யுகத்தில் நடந்த ஏதோ ஒன்றை பற்றி பேசுகிறீர்கள். தாங்கள் சொல்வது ஏதும் எனக்கு புரியவில்லையே. ஒருவேளை தலையில் அடிபட்டதில் நான் தங்களை யார் என்று மறந்திருப்பேனோ என்று இன்னும் நடிப்பு காட்டிய மகாவிஷ்ணுவான ஸ்ரீனிவாசன் அப்பாவி போல முகத்தை வைத்து கொண்டு அவள் என்ன சொல்லப் போகிறாள் என கேட்க தயாரானார். ஸ்ரீனிவாசன் என்று சொன்னால் என்ன, கிருஷ்ணன் என்று சொன்னால் என்ன, எல்லாம் ஒன்றுதான். என்னை லக்ஷ்மி உன் மார்பில் இருக்க இடம் கொடுத்தவன். அதனால் தானே ஸ்ரீனிவாசன் என்ற பெயரே உனக்கு ஏற்பட்டது. ஸ்ரீ என்பது லக்ஷ்மியை தானே குறிக்கும் என்றதும் ஸ்ரீனிவாசனின் முகம் வாடியது. அப் அம்மா, இப்போது என் நினைவுக்கு எல்லாம் வந்துவிட்டது. ஆனால் நீங்கள் நினைப்பது போல் நான் ஸ்ரீனிவாசன் என்ற பெயருக்கு அருகதை இல்லாதவன் ஆகிவிட்டேன். என் மனைவி லக்ஷ்மி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாள் என்றார். என்ன, லக்ஷ்மி உன்னை பிரிந்தாளா? அப்படியானால் நீ எனக்கு கொடுத்த வரம் என்னாவது? அவள் பதறினாள். மீதிய நாளைக்கு பார்ப்போம். தொடரும். சாய்ராம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.